கொஞ்ச நாட்களுக்கு முன்னால ஆர்ஜிகர் மருத்துவமனைன்னு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் முதுகலை படிக்கக்கூடிய டாக்டர் டியூட்டியில இருந்த பாதுகாவலர் கற்பழிச்சு கொலை பண்ணிட்டார். அந்த வடு இன்னும் ஆறல. ஆனா அதுக்கு முன்னாடியே இன்னொரு சம்பவம். இருபத்தி நாலு வயது உள்ள மாணவி முதலாம் ஆண்டு படிக்கிறாங்க. பரீட்சை எழுதுக்கிறதுக்காக அதுக்கு உள்ள ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அன்னைக்கு மனோஜித் மிஸ்ரா அப்படிங்கிற நபர், அவர் யார் அப்படின்னா மம்தா பானர்ஜி கட்சியோட ஒரு முக்கிய நிர்வாகி. யூனியன் ஆஃபீஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸில் இவர் மட்டும் இருக்காரு, இந்த ரெண்டு நண்பர்களும் இருக்காங்க. பெண்ணுக்கிட்ட இவர் சொல்றாரு, நான் உன்னை லவ் பண்றேன், உன்னை தான் கல்யாணம் பண்ண போறேன், நீ என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த பெண் சொல்றாங்க, நான் ஏற்கனவே ஒருத்தரை லவ் பண்றேன், அவர் மேலே உயிராக இருக்கேன், அவரும் என் மேலே உயிராக இருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம், அதனால உங்களை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவர் நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு கேட்டை சாத்து அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. இந்த பெண்ணை போய் தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. மூணு பேரும் சேர்ந்து இழுத்துட்டு அந்த செக்யூரிட்டியோட ரூமுக்கு கூட்டு போறாங்க. இவர் ட்ரெஸ் எல்லாம் அவுத்துறாரு, அவங்க ட்ரெஸ்ஸையும் அவுக்க சொல்லி இவங்களை அடிக்கிறாரு. அந்த சமயத்துல அந்த பெண்ணு வந்து அங்க அங்க நகத்தால சீண்டி பராண்டி அந்த பெண்ணை ஒன்று இல்லைன்னு ஆக்கி ஒரு வழி பண்ணிடுறாரு. இதுக்கு இந்த பெண்ணு அசையாம இருக்கிறதுக்கு அந்த பொண்ணு வந்து தகராறு பண்றதுக்காக மற்ற ரெண்டு பேரும் அந்த பெண்ணோட கைகளை பிடிச்சுக்கிறாங்க. அந்த பாலியல் பலாத்காரம் பண்றத வீடியோ வேற எடுக்கிறாங்க. தடுக்கலை, உதவி செய்யறாங்க, வீடியோ வேற எடுக்கிறாங்க. இதை போய் யாருக்கிட்டையாவது நீ சொன்ன அப்படின்னா உன்னோட காதலனை கொலை பண்ணிடுவோம், கொலை பண்ணிட்டு அந்த கொலை பழிய. இந்த சம்பவம் வந்து மாலை ஏழரை மணியிலிருந்து இரவு பத்தரை மணிக்குள்ள நடக்குது. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். இந்த பெண்ணுக்கு மருத்துவ பரிசோதனை சான்றிதழ் வந்துருச்சு. அதில் வந்து இந்த பெண்ணோட கழுத்து, மார்பு, ப்ரைவேட் பார்ட்ஸ் இது எல்லாமே வந்து நகை குறிகளும் கடித்த பல், பல்லால் கடித்த குறிகளும் இருக்குது. எனக்கு இந்த என்கவுண்டரில் வந்து நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும்
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கொல்கத்தாவில் சட்டக்கல்லூரி மாணவியை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க சார்.
அதாவது கல்கத்தாவில் சட்டக்கல்லூரி, அந்த சட்டக்கல்லூரியில் ஒரு மாணவி, இருபத்தி நாலு வயது உள்ள மாணவி முதலாம் ஆண்டு படிக்கிறாங்க.
ம் ம்
அவங்க வந்து அந்த கல்லூரியில் பரீட்சை எழுதுக்கிறதுக்காக அதுக்கு உள்ள ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அன்னைக்கு வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு அவங்க திரும்புகிறப்போ அந்த கல்லூரியிலேயே ஏற்கனவே மாணவராக படித்து அப்புறம் வழக்கறிஞராக பதிவு பண்ணி அந்த கல்லூரியிலேயே இப்போ ஊழியராக செயல்படுறார் மனோஜித் மிஸ்ரா அப்படிங்கிற நபர். அவர் யார் அப்படின்னா அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய அந்த கட்சி மம்தா பானர்ஜி இருக்காங்களே சிஎம்ஆ, அவங்க கட்சி, அந்த கட்சியோட ஒரு முக்கிய நிர்வாகி அவர்.
ம். ஆமா. ம். ம்.
அவர் வந்து அந்த கல்லூரியில் வந்து வேலையும் பார்க்குறாரு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு யூனியன் மாதிரி வச்சுருக்கிறார், அதுக்கு ஒரு ஆஃபீஸர் இருக்குது.
ம்.
அந்த நாளில் அந்த மீட்டிங் ஒன்று போட்டிருக்காரு அவர் ஸ்டூடெண்ட்ஸை இப்படி இப்படிலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சட்ட விதிகளை பற்றி சொல்லி அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அதில் வந்து அவர் பேசுகிறார்.
ம்.
இவர் தான் தலைவராக இருந்து பேசுகிறார். பேசி முடியுது.
ம்.
முடிஞ்சிட்டு இந்த மாணவி அந்த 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 மீட்டிங்கை அட்டன் பண்ணுறாங்க. இந்த மாணவி பேரில் அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு கண்ணு.
ம்.
மீட்டிங் முடிஞ்சு மற்றவங்கெல்லாம் போயிட்டாங்க, இந்த மாணவியும் போயிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த இவரோட நண்பர்கள் அவங்க வந்து ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர், ஜாயிப் அகமத் வயசு பத்தொம்போது, பிரமித் முகர்ஜி வயசு பத்தொம்போது, ரெண்டு பேரையும் அழைச்சி அந்த பெண்ணை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அந்த உடனே இவர் கூப்பிடுறாங்க, அந்த பெண்ணை கூப்பிட்டு வராங்க. அப்போது அந்த யூனியன் ஆஃபீஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸில் இவர் மட்டும் இருக்கார், இந்த ரெண்டு நண்பர்களும் இருக்காங்க. இருக்கையில் அந்த பெண் சொல்கிறாங்க, அந்த பெண்ணுக்கிட்ட இவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார் அப்படின்னா, மனோஜித் மிஸ்ரா, நான் உன்னை லவ் பண்ணுறேன்,
ம்.
உன்னை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், நீ என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பெண் சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே ஒருத்தரை லவ் பண்ணுறேன், அவர் மேலே உயிராக இருக்கேன், அவரும் என் மேலே உயிராக இருக்கார், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதனால் உங்களை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
உடனே ஒரு கோபம் வந்துடுது. நான் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கேன், நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் என்னோட காதலை சொல்கிறேன், அதை ஏற்றுக்க மாட்டேன்னு என்கிட்ட திமிரா பேசுகிறியா, உன்னை என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. கத்தி மிரட்ட ஆரம்பிக்கிறார். மிரட்டிட்டு அந்த ரெண்டு பேர், அந்த ஒரு நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு கேட்டை போய் சாத்து, மெயின் கேட்டை சாத்து அப்படிங்கிறார். பேட்டை அப்படின்னு ஒரு சினிமா வந்தது, அதில் ரஜினிகாந்த் வந்து கேட்டை சாத்து அப்படிம்பார்.
ஆமா.
சாப்பிட்டுட்டு அந்த அது கேட்டை சாத்துன உடனே துப்பாக்கி எடுத்து ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே சுட்டு கொண்டு வருவார். அது மாதிரி கேட்டை சாத்து அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கேட்டை மூடிடுறாங்க. மூணுக்கு அப்புறம் அந்த பெண்ணை போய் தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து இழுத்துட்டு அந்த செக்யூரிட்டியோட ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. செக்யூரிட்டியை ஓடி போன்னு விரட்டி விட்டுறாங்க. விரட்டி விட்டு இந்த பெண்ணை அந்த ரூமுக்குள்ளே தள்ளிடுறாங்க. தள்ளிட்டு மூணு பேரும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. போய் உன்னை என்ன செய்கிறேன் பார், உன் ட்ரெஸ் எல்லாம் காட்டு அப்படின்னு சொல்லி அவர் ட்ரெஸ்ஸை காட்ட ஆரம்பிச்சிட்டார். அவர் தன்னோட ட்ரெஸ்ஸை காட்ட ஆரம்பிச்சிட்டார். இந்த பெண்ணு அலறாங்க ஓன்னு. அந்த செக்யூரிட்டி கார்டு கூட இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வரல, இவங்களுக்கு பயந்து போய். அந்த உடனே அந்த பொண்ணு மாட்டேன்னு சொல்லி ஒவ்வொன்று கத்துறாங்க. கத்துறையில் இவர் ட்ரெஸ் எல்லாம் அவுத்துறாரு. அவங்க ட்ரெஸ்ஸையும் அவுக்க சொல்லி இவங்களை அடிக்கிறாரு. அந்த சமயத்தில் அந்த பெண் வந்து மூச்சு திணறல் ஏற்படுது. இந்த மூச்சு திணறல் ஏற்பட்டால் அந்த பழக்கம் அவங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த பாதிப்பு, அதுக்காக பஃப் மாதிரி அடிப்பாங்க. அது வந்து கீழே விழுந்துருது, ஹேண்ட்பேக்கில் கிடக்குது. உடனே அவங்க மூச்சு திணறல சொல்கிறாங்க, அதில் பஃப் இருக்கு எடுத்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு பையில ஒரு பையன் போய் அதை எடுத்து கொடுக்குறான். அதுக்கப்புறம் அந்த பெண்ணை வந்து பஃப் அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு மூச்சு திணறல் நார்மலாகிடுது. அதுக்கப்புறம் விடலை, விடாமல் ட்ரெஸ் எல்லாம் கழட்டு அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த பெண்ணை பிரச்சனை பண்ணி தகராறு பண்ணி இது பண்ணுறாங்க. அந்த பெண் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அடித்து வலுக்கட்டாயமாக அவங்க ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுறாங்க. ரிமூவ் பண்ணி அந்த பெண்ணுக்கிட்ட பாலியல் பலாத்காரம் பண்ணுறாரு. அங்கே அங்கே நகத்தால் சீண்டி பராண்டி அந்த பெண்ணை ஒன்று இல்லைன்னு ஆக்கி ஒரு வழி பண்ணிடுறாரு. இதுக்கு இந்த பெண்ணு அசையாமல் இருக்கிறதுக்கு அந்த பொண்ணு வந்து தகராறு பண்ணுறதுக்காக மற்ற ரெண்டு பேரும் அந்த பெண்ணோட கைகளை பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் பாலியல் பலாத்காரம் பண்ணி முடிச்சிடறாரு. அந்த பாலியல் பலாத்காரம் பண்ணுறத வீடியோ வேறு எடுக்கிறாங்க. தடுக்கலை, உதவி செய்கிறாங்க, வீடியோ வேறு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அந்த பெண் உடல் முழுக்கும் காயம், என்னை ஹாஸ்பிட்டலுக்காக கூட்டு போங்கன்னு அலறுது, காலை பிடிச்சிட்டு. அதுவும் முடியாதுங்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த மனோஜ் மிஸ்ரா, இதை போய் யாருக்கிட்டையாவது நீ சொன்ன அப்படின்னா உன்னோட காதலனை கொலை பண்ணிடுவோம். கொலை பண்ணிட்டு அந்த கொலை பழியை உங்கள் அப்பா மேலே அப்பா அம்மா பேரில் போட்டு அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவோம். ஆக காதலன் செத்துருவான், உங்கள் அப்பா அம்மா ஜெயிலுக்கு போயிடுவாங்க. இதையும் மீறி நீ சொன்ன அப்படின்னா இப்போ எடுத்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். மிரட்டி அந்த பொண்ணை அனுப்பிச்சிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து கிழிஞ்சு போன துணிகளோட, உடலில் காயங்களோட, அவன் செய்த பாலியல் பலாத்காரத்தோட போய் அழுது போய் முறையிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். இந்த சம்பவம் வந்து மாலை ஏழரை மணிலேருந்து இரவு பத்தரை மணிக்குள்ளே நடக்குது. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த கொடுமைகளை செஞ்சுருக்காங்க. அந்த பெண் தைரியமாக போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்து காவல்துறையினர் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அந்த செக்யூரிட்டி கார்டு அவரை விசாரித்து நடந்தது உண்மைதான் தெரிஞ்சு இந்த பெண்ணை வந்து மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பிச்சிட்டு அந்த மூணு பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. இந்த பெண்ணுக்கு மருத்துவ பரிசோதனை சான்றிதழ் வந்துருச்சு. அதில் வந்து இந்த பெண்ணோட கழுத்து, மார்பு, ப்ரைவேட் பார்ட்ஸ் இது எல்லாமே வந்து நகை குறிகளும் கடித்த பல் பல்லால் கடித்த குறிகளும் இருக்குது.
அந்த பெண் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சான்றிதழ் வந்திருக்கு. இந்த மூணு பேரையும் ரிமாண்ட் பண்ணி அஞ்சு நாள் போலீஸ் கஸ்டடி எடுத்திருக்காங்க. எடுத்து காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கல்கத்தா அங்கே ஆளக்கூடிய மம்தா பானர்ஜியின் கட்சி, இவங்க இந்த கட்சியும் சரி அந்த ஆட்சியும் சரி சரி கிடையாது. அங்கே வந்து மாணவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் ஆர்ஜிகர் மருத்துவமனைன்னு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே நைட் டியூட்டியில் இருந்த, அதாவது முதுகலை படிக்கக்கூடிய டாக்டர், அந்த லேடி ஸ்டூடெண்ட்டை நைட்டு ரெண்டு மணிக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அங்கிற போர்வையில் அங்கே இருக்க போலீஸ் பூத்தில் டியூட்டியில் இருந்த பாதுகாவலர் கற்பழித்து கொலை பண்ணிட்டார். அப்போது நாடே வந்து கொதிச்சு எழுந்தது. அந்த வழக்கில் அவரை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணி கேஸ் போட்டாங்க, சார்ஜ் ஷீட் போட்டாங்க, அந்த பிரின்ஸிபாலை மாற்றினாங்க, நிறைய நடவடிக்கை எடுத்தாங்க. நீதிமன்றத்தில் அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. அந்த ஆயுள் தண்டனை கொடுத்தது காணாதுன்னு சொல்லி இந்த மருத்துவ மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க. அந்த வடு இன்னும் ஆறலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே இன்னொரு சம்பவம். ஆக அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன அராஜகத்தில் வேணாலும் ஈடுபடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இருக்காங்க. இது தட்டி கேட்க வேண்டிய ஒரு பெண்மணி. இந்த கொடுமைகள்லாம் பெண்களுக்கு எடுமையான எதிரான கொடுமைகள். ரெண்டுமே ரேப் கேஸு. அதில் ஒன்று ரேப் அண்ட் மர்டர். இறந்து போனது மருத்துவக் கல்லூரியில் அவங்க வந்து முதுநிலை மாணவர், அவங்க நைட் டியூட்டியில் ரேப் அண்ட் மர்டர். இப்போ வந்து சட்டக்கல்லூரி சட்டக்கல்லூரி ஊழியர், அவனும் ஒரு அந்த கல்லூரியில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவனே இதை பண்ணுறான். அவன் இந்த இவங்க கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கான். அதே மாதிரி அந்த ரேப் அண்ட் மர்டர் கேஸில் உள்ள அக்யூஸ்டும் இந்த மம்தா கட்சியில் ஒரு பொறுப்பில் இருந்தான். இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, அங்கே வந்து ஜனநாயக ஆட்சி நடக்கலை, அங்கே வந்து ஜனநாயக ஆட்சி நடக்கிற மாதிரி ஒரு மோசமான ஆட்சி நடக்குது அப்படின்னு தெரியுது. ஏன்னா ஒரு நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தால் தான் அந்த ஆட்சி சிறப்பாக இருக்க முடியும். சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறதுக்கு பெண்களுக்கு எதிராக நடந்த இந்த ரெண்டு குற்றங்களுமே மெயினான சாட்சி. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட சட்டக்கல்லூரி மாணவிக்கு நிச்சயமாக நீதிமன்றம் மூலமாக ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த குற்றவாளிகள் மூன்று பேரும் கடுமையான தண்டனை, மேக்சிமம் பனிஷ்மெண்ட் இவங்களுக்கு வாங்கி கொடுக்கப்படணும். ஆனால் அப்படி வாங்கி கொடுக்கப்பட்டாலும் இந்த பெண்ணின் பாதிப்புக்கு ஒரு நிரந்தர தீர்வாகுமா? நிச்சயமாக ஆகாது. அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட மன காயங்களும் உடல் காயங்களும் நிச்சயமாக ஆறாது.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எந்த பெண்ணுக்கும் இனிமேல் அந்த மேற்கு வங்காளத்தில் நடக்கக்கூடாது. மேற்கு வங்காளத்தில் இல்லை, இந்தியாவில், உலகத்திலே எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ நம்ம பார்த்த கேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அதே சம்பவம் மாதிரி தான் இருக்கு. இதுக்கும் அதுக்கும் என்ன ஒற்றுமை இருக்கு சார்?
சரியா, நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்கே பயிலக்கூடிய மாணவி, அந்த பெண் இதே மாதிரி அதே பல்கலைக்கழக வளாகத்துக்கு உட்பட்ட இடத்துல இரவு ஏழரை மணிக்கு தன் ஆண் நண்பரோட பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
அப்போது இந்த ஞானசேகரன் என்கிற இந்த அக்யூஸ்ட், இந்த குற்றவாளி, நீதிமன்றத்தால் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர், முப்பது ஆண்டுகள் சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட இந்த ஹிஸ்டரி ஷீட்டர் ரவுடி அவங்கள வந்து பார்த்துட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துட்டு அந்த பையனை, ஆண் நண்பரை விரட்டி விட்டுட்டு இந்த பெண்ணை மிரட்டி பாலியல் பலாத்காரம் பண்ணார்.
ம்
அதே மாதிரி அது நடந்ததும் ஒருத்தர் ஏழு மணிக்கு அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த சம்பவம், கல்கட்டா சம்பவமும், அவங்களும் வந்து அந்த சட்ட பல்கலைக்கழகத்தில் அவங்களும் படிக்கிறாங்க, ஸ்டூடெண்ட், ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு. அவங்க வந்து அதே கல்லூரியில் வேலை செய்யக்கூடிய பையனும், அவனும் ஏற்கனவே முன்னாள் மாணவன், இப்போ அங்கே வேலை செய்கிறான். இன்னும் ரெண்டு பேர் முதலாம் ஆண்டு மாணவர்கள், அவங்க உதவியோட அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். இதில் இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கு இப்போ தான் நடந்திருக்கு. இந்த இதில் அதாவது கல்கட்டா வழக்கில் அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் ஒரு முக்கியமான உறுப்பினர், ஒரு நிர்வாகி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சென்னை பல்கலைக்கழகத்தில் நடந்ததில் இவன் வந்து ஒரு கட்சி, ஆளுங்கட்சியோட அனுதாபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக இந்த மாதிரி தவறு செய்கிறது படிக்கக்கூடிய இடத்துல, அந்த பெண்கள் படிக்கக்கூடிய இடத்துல அவங்கள பாலியல் பலாத்காரம் ரெண்டுலேயும் நடந்திருக்கு. ரெண்டுலேயுமே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஆளுங்கட்சிக்கு ஒருத்தர் விசுவாசிங்கிறாங்க, ஒருத்தர் வந்து நிர்வாகிங்கிறாங்க. அந்த மாதிரி ரெண்டு வழக்கும் நடந்திருக்கு. இதில் தண்டனை கிடைச்ச மாதிரி அதுலேயும் நிச்சயமாக தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நிச்சயமாக நினைப்போம், நடக்கும். இது போக சென்னை ஐஐடியில் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி கடந்த இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, கடந்த புதன்கிழமை அன்னைக்கு அந்த பெண் அந்த பல்கலைக்கழக ஐஐடி வளாகத்துக்குள்ள இரவு ஒன்பது மணிக்கு தனியாக நடந்து போயிருந்துருக்காங்க. அப்போது சைக்கிளில் வந்த ஒரு நபர் அவங்கள வந்து தன் கையில் வச்சிருந்த கட்டையால் அடிக்கிறான். அடித்து அந்த பெண்ணிட்ட பாலியல் பலாத்காரம் பண்ண போகிறான். அந்த பெண் ஒவ்வொன்று கத்துறாங்க. கத்துனவொன்னும் பயந்து போய் ஓடிடுறான். அப்புறம் அந்த பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க காவல்துறையில். கோட்டூர்புரம், அது அண்ணா பல்கலைக்கழகமும் கோட்டூர்புரம் தான், இதுவும் கோட்டூர்புரம் தான். காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அதன் பேரில் காவல் நிலையத்தில் வந்து விசாரிக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. அதில் இந்த பெண் சொல்கிறது உண்மைதான். ஆனால் அந்த பையன் யார் அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் விசாரிக்கிறாங்க. விசாரித்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அவன் யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறப்போ அங்கே இருக்கக்கூடிய கேண்டீனில் வேலை செய்யக்கூடிய அவன் பேர் ரோஷன். அவன் வந்து அன்னைக்கு நைட்டு டியூட்டிக்கு வரல. அடுத்த நாளும் ஏதோ சொல்லி லீவ் போட்டான். வேற எங்கேயோ வெளியே போயிட்டான். ஆனால் அவனை ஃபோன் கால் டீட்டெயில்ஸ் வச்சு லொக்கேஷனை வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரித்தப்போ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த பெண் புதுசாக வந்திருக்காங்க, இவங்களை பார்த்தோன்னே இவங்க மேலே எனக்கு ஆசை வந்துருச்சு, அதனால் இவங்களை எப்படியாவது அடையணும்னு சொல்லிட்டு பத்து நாளாக அவங்கள பின்னாடி நான் ஃபாலோ பண்ணேன். இன்றைக்கி தான் தனிமையில் மாட்டினாங்க. நான் வந்து நான் அவங்க வந்து அடையணும் அப்படின்னு நினச்சேன், பாலியல் பலாத்காரம் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கு முன்னாடி எங்கள் கத்துனதுனால பயந்து போய் ஓடிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த பெண்ணை அடிச்சிருக்கான் கட்டையால். இப்போ அவனை கைது பண்ணியிருக்காங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, பெண் குழந்தைகளை அவங்க பெற்றோர்கள் இப்போ இந்த மாதிரி இதில் வந்து ஈஸியாக சீட்டு கிடைக்காது. அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு வாங்கணும்னா அவங்க டாப்பராக இருக்கணும். அவங்க படித்த ஸ்கூலில் அப்படி நல்ல மார்க் எடுத்திருந்தால் தான் அவங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும். சட்டக்கல்லூரிக்கு அதுக்கும் தேர்வு எழுதி அவங்க எடுத்த மார்க்கின் பேரில் தான் அவங்களையும் செலக்ட் பண்ணுவாங்க. ஓரளவு நல்லா படிக்கிறவங்க தான் அங்கே செலக்ட் ஆக முடியும். ஐஐடி கேட்கவே வேண்டாம், டாப்பருக்கு டாப்பராக இருந்தால் தான் அங்கே சீட்டே கிடைக்கும். ஆனால் அந்த மாதிரி படிக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளை, நல்ல திறமையான குழந்தைகளை பெற்றோர்கள் வந்து நம்பி அனுப்புகிறாங்க படிக்கிறதுக்கு. ஆனால் அவங்க படிக்கக்கூடிய இடங்களில் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த இதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கை, தண்டனை வாங்கி கொடுக்கறதுலேருந்து மற்றவங்களுக்கு இந்த பயம் இருக்கணும். இது மாதிரி தவறு செய்கிறவங்கள காவல்துறை பிடிக்க போகிற பிரச்சனை அவங்க பண்ணி காவல்துறையை தாக்க இருந்தாங்கன்னா என்கவுண்டர் பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது, மிருகங்கள். இவங்களை சுட்டுக் கொல்றது தப்பே கிடையாது. எனக்கு இந்த என்கவுண்டரில் வந்து நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் மனம் வெறுத்து போய் சொல்கிறேன், இவங்களை சொல்கிறது தப்பே கிடையாது. நன்றி, வணக்கம்.